உங்க இடத்துல ஒரு கேள்வி கேட்கலான்னு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்ன பார்த்து கேள்வி கேட்க போற? சொல்றா.
வினாயன் ஒன்று.
ஒன்று.
என்ன சொல்ல போற?
என்ன கேட்க போற?
ரெண்டு கை இல்லாதவன் நாலு கால் இல்லாத மான சுட்டுட்டான்.
சுட்டுட்டான்.
அத ரெண்டு கண்ணு இல்லாதவன் பார்த்துருந்தான்.
கண்ணு இல்லாத எப்படிடா பாப்பா?
கண்ணு இல்லாதவன் பார்த்து காதே கேட்காத செவிடனாண்ட போய் சொல்றான்.
பார்த்து அவனுக்கு எப்படிடா அவன் சொன்னது கேட்டிருக்கோம்?
செவிட ஊமையாண்ட போய் சொல்றான்.
சொல்றான்.
ஊமை காலையில ஊரை ஒன்னா கூட்டி பஞ்சாயத்துல போய் கேக்குதுங்க.
ஊரை ஒன்னா கூட்டி என்ன கேக்குது?
ஊமை என்ன சொல்லியிருக்கோம்?
என்ன சொல்லிருக்கோம்?
பே, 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 பே.
டேய், டேய், இரண்டு கை இல்லாதவன் நாலு கால் இல்லாத மானை எப்படி சுடுவான்? கண்ணு இல்லாத எப்படி பார்ப்பான்?
கேள்வி யாரு கேட்கணும்?
நீ தான் கேக்குற.
பதில் யார் சொல்லணும்?
நான் தான் சொல்லணும்.
அப்புறம் என்ன ஏன்டா கேள்வி கேட்கற?
ஏண்டா, இந்த கேள்விக்கு பதில் எனக்கு தெரியவில்லையே. பதிலே தெரியல எனக்கு.
தெரியாத பவுடர் போட்டுக்கினேன், கையில ஒரு கட்டை எடுத்துக்கினேன்.
எடுத்துக்கிறேன்.
நீர்மலை சரிதம்.